So next part of point view point of வியூக்கு வருவோம். செகண்ட் ஒன், இந்த செகண்ட் ஒன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன டாப்பிக்கே இன்வெஸ்ட்மெண்ட் கோல்ஸ். இன்வெஸ்ட்மெண்ட் கோல்ஸ்னால் என்ன? நம்மளுடைய எதிர்காலத்தை பூர்த்தி செய்யக்கூடிய சில ட்ரீம்ஸ் அண்ட் ஒர்க்ஸ் இருக்கும், அதுக்கான விஷயந்தான் இது. அதையும் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டிலேருந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஒரு கோல்டில் மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி மாதம் மாதம் நீங்கள் ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு தங்க நகை சேமிப்புக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த வகையில் கோல்டு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். செகண்ட் ஒன், ஏதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் வாங்கணும் அப்படின்னா அந்த ஹோமுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபா கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அது லேண்டாவோ அல்லது ப்ராப்பர்ட்டியாவோ இருக்கலாம். ஸோ இதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே நிறைய இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் வருது. என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இல்லாமல் ஃபிக்ஸட் ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய பேங்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மாதம் மாதம் போடுற வாய்ப்புகளும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆஸ் வெல் அஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. அது பேங்க்லேயும் நிறைய இதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ஸ்கீம் தேவையோ அதில் இதில் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கங்க. ஒன்று கவர்மெண்ட் பாண்ட்ஸு, ரெண்டு ஆர்டி, மூணு FD, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பாண்ட்ஸ், கவர்மெண்ட் பாண்ட்ஸ், இ பாண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த பாண்ட்ஸ் இதில் எதில் வேணால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ப்ரியாரிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு அமௌண்ட்டை நீங்கள் எவ்வளோ வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நான் மிஸ்டர் ஆனந்தோடைய ஏஜை கால்குலேட் பண்ணி அவர் இன்சூரன்ஸ்க்கு ஏற்கனவே மாதம் மூவாயிரம் ரூபா போட்டுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் நான் கோல்டுக்காக வேண்டி ஒரு ஆயிரம் ரூபா போடலான் இருக்கேங்க. ஸோ அவர் கோல்டுக்காக வேண்டி ஒரு ஆயிரம் ரூபா போட்டுட்டு வர்றாருன்னு வச்சுக்குவோம். அடுத்ததாக அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெக்கார்டிங் டெபாசிட்டையும் நான் ரெக்கமெண்ட் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆர்டி அமௌண்ட்டை அவர் வந்து அஞ்சு வருஷத்துக்கு போட்டுட்டு வராரு அப்படின்னா ஆர்டிக்கு மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபா போட்டு வரோம். அஞ்சு வருஷம் அறுபது மாதம் அறுபதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட தோராயமாக, நாட்டை எக்ஸாக்ட்லிங்க, தோராயமாக ஒரு எழுபதாயிரம் ரூபாய் கிடைக்கலாம். அப்போ மாதம் ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு எழுபதாயிரம் ரூபாயா வரும். அவருடைய முப்பத்தஞ்சாவது வயசில் அந்த எழுபதாயிரம் ரூபாயை என்ன பண்ணணும், எதில் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபாயும் ஆர்டிக்கு ஒரு ஆயிரம் ரூபாயும் இன்வெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய இன்கம்மை வந்து மாதம் மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரம் ரூபாயை அவருடைய ட்ரீம்க்காக வேண்டி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். எதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது அவங்கவுங்களுடைய விருப்பம், நான் எந்த கம்பெனின்னு சொல்லலை. என்னுடைய ஐடியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபாய் வந்து மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிட் ஃபண்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாங்க.
ஏன் சிட் ஃபண்ட்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணணும்? அதோடைய என்ன மாதிரியான ரிட்டர்ன்ஸ் இருக்குன்னு தெரியாதவங்களுக்கு இது புதுசாக இருக்கும். நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளுங்களேன். ஒன் இயர் பிளானுங்க. மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபாய், பத்து மாதம் கட்டுறீங்க ஐம்பதாயிரம் ரூபா சீட்டு. மீதி இருக்கிற ரெண்டு மாதம் விட்டுருங்க, வருஷத்துக்கு பத்து மாதத்துக்கு நான் சொல்கிறேன். ஸோ ஒருத்தர் ஐம்பதாயிரம் ரூபா சீட்டு வந்து பத்து மாதம் சீட்டில் சேரும் பொழுது உங்களுக்கு கசுறுலாம் போக மூவாயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் ஆவரேஜாக கட்டுற மாதிரி வரும். அப்போ ஒருத்தர் முப்பத்தஞ்சாயிரரூவா வருஷத்துக்கு பணம் கட்டும்பொழுது அவங்க கைக்கு ஐம்பதாயிரம் ரூபாயாக ரிட்டர்ன் கிடைக்கும். நல்லா யோசிச்சு பாருங்களேன். அந்த வருஷத்துக்குள்ளாரே நீங்கள் கட்டுற மூவாயிரரூவா மூவாயிரத்தி இரநூறுவா இன்கம் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரரூவா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டில் ஐம்பதாயிரரூவா கிடைக்கிறப்ப ஏன் ஒரு சிட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது? இன்றைக்கி அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறைய கவர்மெண்ட்ஸ் ரெஜிஸ்டர்டு சிட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நல்ல சிட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் யாரையும் ரெக்கமெண்ட் பண்ணலை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறனால நான் உங்களுக்கு ஒரு சிட் ஃபண்ட்டை யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அடுத்ததாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய விஷயம் ஒரு சிட் ஃபண்ட். ஸோ சிட் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கால தேவைக்கு நான் இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல போகிறேன். இந்த மூணு விஷயத்தையும் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஒன்று, உங்களுடைய குழந்தைகளுடைய வருங்கால படிப்பு செலவு. ரெண்டு, குழந்தைகளுடைய வருங்கால கல்யாண செலவு அண்ட் செட்டில்மெண்ட் செலவு. கல்யாணம் பண்ணி வைக்கிறப்பயே அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டோ ஒரு பிஸ்னஸையோ கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணணும். தேர்ட் ஒன், உங்களுடைய ரிட்டையர்மெண்ட். ஒரு வயசுக்கு மேலே நீங்களாக கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் ஆகியே ஆகணும், அந்த ரிட்டையர்மெண்ட். ஸோ இந்த மூணையும் வந்து நான் என்னுடைய சஜஷனில் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியாக போடுங்க அப்படின்னு சொல்கிறேன் மிஸ்டர் ஆனந்துக்கு. நீங்கள் உங்களுடைய பிளானை எப்படி பண்ணணும்னு நல்லா உங்களுடைய ஃபினான்ஷியல் அனலிஸ்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். நான் யாரையும் எதையும் போடுறதுக்காக ஊ ஊக்குவிப்பதற்கான வீடியோ இது கிடையாது. Before investing to the stock market and everything, kindly consider your investment advisor. Okay, so ஒரு மூவாயிரம் ரூபாயை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எஸ்ஐபியில் போடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வர போகிறேன். ஆயிரம் ரூபாயை குழந்தைகளுடைய படிப்பு செலவு, ஆயிரம் ரூபா குழந்தைகளுடைய எதிர்கால செலவு, ஆயிரம் ரூபா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் செலவு, அதாவது மிஸ்டர் ஆனந்தோடைய ரிட்டையர்மெண்ட் செலவு. இந்த ஆயிரம் ஆயிரம் ரூபாய் என்னவா ஆக போகுதுங்கிறதையும் கடைசியில் கிளியராக உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஸோ இப்போது நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் செக்டர் முடிஞ்சது. அடுத்ததாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கோல்ஸ் முடிஞ்சது, கோல்டு, பாண்ட்ஸு, ஆர்டி இதெல்லாம். தேர்டு வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் சொல்லிட்டேன். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்தை நான் வந்து பிரித்து போட சொல்ல போகிறேன். ஒன்று எஸ்ஐபி, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். ஒருவேளை உங்களுக்கு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை பற்றி தெரியல அப்படின்னா என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை பற்றி கிளியராக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேயே இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லம்சம் அப்படிம்பாங்க. லம்சம்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பத்து வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு நமக்கு என்ன மாதிரி ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிறது. இந்த லம்சமில் நான் ரெண்டு வகையில் உங்களை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன் சொல்ல போகிறேன். ஒரு ஆனுவலுக்கு நீங்கள் ரெண்டாக பிரித்து போடுங்க உங்களுடைய மாத சேவிங்ஸை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது அது என்னவா வரும்?
என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒருத்தன் தன்னுடைய லைஃப் டைமில் இன்றைக்கி ஒரு கார் வாங்கி ஆகணும்னு ஆசைப்படுவான். அதுக்காக உங்களுடைய ட்ரீம் கார் அது வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு லம்சம் அமௌண்ட்டாக மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாயை சேர்த்து ஒரு பத்தாயிரம் ரூபாயோ பாஞ்சாயிரம் ரூபாயோ ஒரு லம்சமில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நாற்பதாவது வயசில் நாற்பத்தஞ்சாவது வயசில் அந்த காருக்கு எவ்வளோ பணம் தேவையோ அந்த பணம் வந்து சேரும். ஒரு எட்டு லட்ச ரூபா போட்டு ஒரு நல்ல கார் வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான பிளானை இந்த வீடியோவோடைய எண்டில் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன். கிளியராக தெரிஞ்சுக்கங்க எந்த வயசுலேருந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் எத்தனை வருஷம் கழிச்சு கார் வாங்கலான்னு. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் ஒரு மனுஷனுக்கான அத்தியாவசிய தேவை என்ன தெரியுங்களா? என்டர்டெயின்மெண்ட், ஜாலியாக இருக்கணும். ஸோ மாதம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கி உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கல அப்படின்னா நிச்சயமாக அது வந்து ஒரு பயங்கரமான ஸ்ட்ரெஸ்ஸான லைஃபாக தான் இருக்கும். அதனால் தயவு செய்து மாதம் ஒரு ஆயிரம் ரூபாயை உங்களுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எடுத்து வச்சுங்க. ஆனால் ஆயிரம் ரூபாய் எனக்கு பத்தாது, ஒரு சினிமாவுக்கு போனால் ஒரு வாரத்துக்கு இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுது அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அந்த ஆயிரம் ரூபாயை எடுத்து வச்சுட்டு மாதம் மாதம் சினிமாவுக்கு போகணும்னு அவசியம் இல்லையே. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா செலவாகுது. அந்த பன்னெண்டாயிரம் ரூபாயை நீங்கள் எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணின்னு பிளான் பண்ணி வாழ்ந்தால் தான் உங்களால் வாழ முடியுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் திரும்பி ஒரு டைம் பாயிண்ட் அவுட் பண்ணுறேன், கிளியராக கேளுங்க. Point number one, term insurance. Point number two, health insurance. Third, life insurance. Fourth one is for R D, recurring டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அஞ்சாவதாக கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க. அடுத்ததாக உங்களுடைய ட்ரீம் பிளான், ஒரு கார் வாங்குறதுக்காக மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் ஒன் டைமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயர்லி சேர்த்து வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க. லம்சம் அமௌண்ட்டாகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்யூச்சருக்கு ரெண்டு டைமில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னீங்க. அதில் ஒன்று காரு, இன்னொன்று உங்களுடைய ஹோம்காக பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்கால கல்வி செலவுக்கு ஒரு ஆயிரம், குழந்தைகளுடைய கல்யாண செலவுக்கு ஆயிரம், உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் செலவுக்கு ஒரு ஆயிரம், இதுக்கு மேலே உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஆயிரம் ரூபா. இதில் இருக்காத மீதி இருக்கிற அமௌண்ட்டை பதினஞ்சாயிரம் ரூபாயை மொத்தமாக என்ன பண்ணுங்க, அதுக்கு ஒரு இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு கொடுக்குறேன். அது பிரகாரம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஐம்பதாயிரம் ரூபா சேலரியில் முப்பத்தஞ்சாயிரம் எக்ஸ்பென்சஸ், பதினஞ்சாயிரம் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வரும் பொழுது உங்களுக்கு ஃப்யூச்சரில் என்ன மாதிரி ரிட்டர்ன் கிடைக்கும் தெரியுங்களா? நிச்சயமாக எதிர்பார்க்கவே மாட்டீங்க. சரிங்க, நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ஆர்டியில் அஞ்சு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுடைய இருபத்தி அஞ்சாவது வருஷம், வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் எழுபதாயிரம் எழுபதாயிரம் எடுக்க போகிறீங்க. அஞ்சு டைம் எடுக்க போகிறீங்க. அப்போ எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட முப் நீங்கள் நியர்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து திரும்பி வந்து லம்சமாக ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வரும் பொழுது அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் பெரிய லெவலில் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது லட்சம் வரைக்குமே உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்ததாக இந்த Gold. இந்த கோல்டில் நீங்கள் மாதம் மாதம் வருஷத்துக்கு ஒரு பன்னெண்டாயிரம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுடைய குழந்தைங்களுடைய கல்யாண டைம் அப்பயோ அல்லது உங்களுடைய ஒய்ஃபுக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மூணு வருஷத்துக்கு ஒருக்கான்னு ஒரு இருபது வருஷத்தில் குறைஞ்சது என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பவுன் நீங்கள் மாதம் மாதமே நீங்கள் வாங்கி கொடுத்துடலாம். அல்லது இயர்லி ஒன்ஸாக கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதுக்கு மேலே நல்லா யோசிச்சுங்க, இன்றைக்கி உங்களுக்கு வயசு முப்பது, உங்கள் குழந்தை நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் பண்ணியிருந்தால் கூட இன்றைக்கி உங்கள் குழந்தைக்கு அஞ்சு வயசாக இருக்கும். உங்களுடைய குழந்தையோட எதிர்கால கல்ல கல்வி செலவு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இன்றைக்கி உங்களுக்கு முப்பது வயசு, உங்கள் குழந்தைக்கு அஞ்சு வயசுனா உங்கள் குழந்தையோடைய ஹையர் ஸ்டடீஸ் தன்னுடைய பதினெட்டாவது வயசில் ஸ்டார்ட் ஆகும், பன்னெண்டாவது முடிஞ்ச உடனே. அப்போது உங்களுடைய நாற்பத்தி மூணாவது வயசில் உங்கள் குழந்தைக்கு ஒரு எஜுகேஷனுக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்ச ரூபா உங்களால் சேமிக்க முடியும். அதுக்குண்டான கால்குலேஷனை இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ அதுக்கு அடுத்ததாக குழந்தையுடைய கல்யாண செலவு. உங்களுக்கு இப்போது முப்பது வயசு, உங்கள் குழந்தைக்கு இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் பண்ணணுன்னா கூட உங்களுடைய age at the age of fifty years, அந்த ஐம்பது வயசில் வந்து குழந்தைக்கு இருபத்தஞ்சி வயசாக இருக்கும். அன்றைக்கி அவங்களுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கும் பொழுது குறைஞ்சபட்சம் பத்து லட்சமாவது தேவைப்படும். அதுக்கு உண்டான கிளியர் இன்ஃபர்மேஷனை இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. சரிங்க, இந்த கல்யாண செலவில் அவங்களுக்கு கல்யாணம் மட்டும் இல்லாமல் ஒரு செட்டில்மெண்ட்டும் நீங்கள் பண்ணி கொடுத்துடலாம். இதே மாதிரி உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டு, இன்றைக்கி முப்பது வயசு, ஐம்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வாழ்ந்தாலே போதும். இந்த ஐம்பத்தி அஞ்சு வயசுக்கு அப்புறம் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிடலாங்க. இந்த ஐம்பத்தஞ்சு வய வயசில் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது உங்களுக்கு என்ன அமௌண்ட் வரும் தெரியுங்களா? நீங்கள் மாதம் மாதம் சேவ் பண்ண அந்த ஆயிரம் ரூபா இதோ ஸ்க்ரீனில் வந்து பாருங்கள். ஓகே, இப்போது நான் சொன்ன மாதிரி உங்களுடைய முப்பது வயசுலேருந்து நாற்பத்தி மூணாவது வயசில் என்ன நடக்கும், நாற்பத்தி அஞ்சாவது வயசில் என்ன நடக்கும், ஐம்பது வயசில் என்ன நடக்கும், ஐம்பத்தி அஞ்சாவது வயசில் என்ன நடக்குங்கிறத இன்னொரு முறை கிளியராக இந்த ஸ்க்ரீனில் வீடியோவாக கொடுக்குறேன், கிளியராக படித்து பாருங்களேன். சரிங்க, இப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய லைஃப் இன்சூரன்ஸ், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆர்டி, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய Gold, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய Mutual Funds, இது எல்லாமே எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு தெரிஞ்சிருச்சா? இப்போ முடிவு பண்ணுங்கள். உங்களுடைய முப்பதாவது வயசில் நீங்கள் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் என்னவாகும்னு. ஸோ இதே மாதிரி உங்களுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணி தரணும்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க எங்களுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுக்குறோம். Until then, bye from WONDER LAMPE.